நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மனைவி வந்த பிறகு மிகப்பெரிய மன மகிழ்ச்சி, வாழ்க்கையில் மனைவியால் மிகப்பெரிய லாபங்கள், உயர்வுகள்லாம் வந்திருக்கும் சார் அவர்களுக்கு. அதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? 11ஆம் இடம் இருக்குது பாருங்கள். உங்கள் லக்னத்திலிருந்து 11ஆம் இடம்ன்றது லாபஸ்தானம் சொல்லுவோம். அந்த லாபஸ்தானாதிபதி லக்னத்திற்கு 7ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சார். அப்பழுக்கு இல்லாமல் அழகாக அமர்ந்திருக்கும். அப்படி அமர்ந்து இவர் மேரேஜ் பண்ண சொல்ல அந்த தசா காலமும் வரும் சார். அந்த 11ஆம் வீட்டதிபதி தசா காலம் வர சொல்ல மனைவியால் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் சார் இவர்கள். சார், மொத்தத்தில் உங்கள் ஜாதகத்திலேயே உங்கள் ஜாதக கட்டம் இருக்கு இல்லையா, ராசி கட்டம், அந்த ராசி கட்டத்தில் நல்லது மட்டுமே செய்யக்கூடிய ஸ்தானம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 11ஆம் இடம் தான் சார். இந்த 11ஆம் இடம் மட்டும் ஒருவருக்கு நல்ல நிலையில் அமர்ந்து விட்டாலே போதும் சார், அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வுக்கு, மிகப்பெரிய வளர்ச்சிக்கு உண்டானவர்கள் ஆயிடுவாங்க. அந்த 11ஆம் இடத்தில் உள்ள கிரகங்கள் தசா காலமோ புத்தி காலமோ ஒருவருக்கு வந்துவிட்டால் போதும் சார், மிகப்பெரிய அளவில் தொழில் மூலமாக வரும் லாபங்களை கொட்டி கொடுத்துரும் சார். பல வழிகளில் பல துறைகளில் வருமானங்களை கொட்டி கொடுக்கும் சார். அது மட்டுமல்ல, 11ஆம் இடம்ன்றது இன்சூரன்ஸ் மூலமாக வருமானத்தை கூட கொடுக்கும். ஓய்வூதிய வருமானம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நல்ல வேலை செய்துட்டு கடைசியாக ரிட்டையர்மெண்ட் ஆக சொல்ல மிகப்பெரிய அளவில் பணத்தை எடுத்துகிட்டு வருவாங்க சார். அந்த மிகப்பெரிய அளவில் பணத்தை எடுத்துன்னு வர காலகட்டம் தான் அந்த 11ஆம் வீட்டு அதிபதி தசை நடக்க சொல்லும். ஏதோ ஒரு விதத்தில் மிகப்பெரிய வருமானத்தை கொடுத்தே தீரும் சார் அந்த 11ஆம் வீட்டு அதிபதி தசை வந்துட்டான். ஆசைகளையும் உங்களுடைய அபிலாஷைகளையும் மிக சிறப்பாக பூர்த்தி செய்யக்கூடிய இடம் தான் சார் அந்த 11ஆம் இடம். வாழ்க்கையில் ஒரு மனிதன் வெற்றி பெறுவானா? அவனுக்கு வாழ்க்கையில் ஏதேனும் லாபங்கள் உண்டா? கூட்டுத் தொழில்கள் மூலமாக லாபங்களை ஈடுகட்டுவாரா? மிகப்பெரிய வெற்றி அடைந்து மிகப்பெரிய செல்வந்தன் ஆகிவிடுவானா? இவற்றையெல்லாம் சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் சார் 11ஆம் இடம். அந்த 11ஆம் இடத்தோட இப்போ 11ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் வீட்டையே அமர்ந்து 5 9ஆம் வீட்டு அதிபதிகளுடன் தொடர்பு பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் எல்லாவற்றிலையும் ஜெயித்து கொண்டே இருப்பார் சார். அவனுடைய எண்ணங்கள் செயல்கள் மூலம் மிகப்பெரிய வெற்றியை அடைந்தே தீர்வார். அல்லது 11ஆம் வீட்டு அதிபதி எங்காவது போய் உட்கார்ந்துருக்கட்டும் சார், திரிகோண ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்து அந்த 5 9உடன் தொடர்பு பெற்றிருந்தாலும் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் சார். இவர்களெல்லாம் 11ஆம் இடம் மட்டும் நல்ல நிலையில் இருந்து விட்டால் இவர்களுடைய மூத்த சகோதரர்கள் மூலமாக பல லாபங்களை கிடைக்கும் இவர்களுக்கு. நல்லவர்கள் நட்பு இருக்கிறதா சொல்லக்கூடிய இடமே 11ஆம் இடம் தான் சார். 11ஆம் இடம் என்றைக்கு ஒருவருக்கு வேலை செய்கிறதோ நல்ல நிலையிலிருந்து நல்ல தொடர்புகள் நிச்சயமாக உண்டு சார். சார், இந்த 11ஆம் இடம் இருந்து எப்படியெல்லாம் லாபங்களை அள்ளி கொடுக்கும், எந்த வழிகளிலெல்லாம் லாபங்களை கொடுக்கும், எந்தெந்த வழிகளிலெல்லாம் இவர்களுக்கு மற்றவர்கள் மூலம் லாபங்களை கொடுக்கும் என்பதை சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் சார் அந்த இடம். என்ன நினைத்தாலும் எது கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஒரே இடம் இந்த லாபஸ்தானம் சொல்கிறோம் இல்லைங்களா? 11ஆம் இடம் தயார் நிலையில் இருக்கும் சார். நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஸ்தானம் தான் அந்த லாபஸ்தானம், 11ஆம் வீடு. அந்த 11ஆம் வீட்டு அதிபதி வலுவாக பலமாக இருக்கிறது என்றால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கு? சர ராசி சர லக்னக்காரர்களுக்கு 11ஆம் இடம் வலுவாக இருந்தால் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் கேட்டதையெல்லாம் நினைத்ததையெல்லாம் கொடுத்து அழகு பார்ப்பார் சார். ஆனால் ஒரே ஒரு விஷயம், அந்த சர லக்னங்களுக்கு 11ஆம் இடம் பலம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக எதிர்மறை சிந்தனை வரவே கூடாது. நேர்மறை சிந்தனைகள் மட்டுமே தான் உங்கள் மனசில் உருஏற்றணும். தப்பி தவறி ஏதாவது எதிர்மறை சிந்தனை வந்ததுன்னா டோட்டலாக காலி பண்ணிவிடும் சார். அதே உங்களுடைய வீழ்ச்சிக்கு காரணமாயிடும். ஆனால் தான் ரொம்ப ஆசைகளை வளர்த்து கொள்ளாமல் உங்கள் அபிலாஷைகளை குறைத்து கொள்ள வேண்டும். நேர்மறை எண்ணங்களுடன் செயல்பட்டால் மிகப்பெரிய வெற்றிகளை கொட்டி கொடுத்துடும் சார் அந்த 11ஆம் இடம். 11ஆம் வீட்டதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் மிகவும் கவனமாக செயல்படும் என்பது எழுதப்பட்ட விதி. ஏனென்றால் அதிகமான ஆசைகளை தூண்டி தூண்டிவிட்டு அவரே கெடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு சார் இந்த சர லக்னக்காரர்களுக்கு. இது ஒரு உபஜய ஸ்தானம். இந்த உபஜய ஸ்தானம் என்பது மிகப்பெரிய வெற்றி ஸ்தானம் சார் 11ஆம் இடம்ன்றது. 11இல் செவ்வாய் வலுவாக இருந்தால் கண்டிப்பாக பூமி லாபங்களை சகோதரர் மூலமாக கிடைக்கும் சார். அதே இந்த 11ஆம் இடத்துல புதன் பலம் பெற்று இருக்காருன்னு வைங்க, ஜோதிடத்தில் சிறப்பாக இருப்பாங்க. அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகப்பெரிய லாபங்களை கொடுத்தே ஆக வேண்டும் சார். இந்த கல்வி கேள்விகளெல்லாம் சிறந்து விளங்குவார்கள். அதே இந்த 11ஆம் இடத்துல சுக்கிரன் பலம் பெற்று இருந்தாருன்னு வைங்க, ஆடம்பரமான வாழ்க்கை, ஆடம்பரமான வீடு, ஆடம்பர சொகுசு பங்களா, ஆடம்பரமான செலவுகள், ஆடம்பர கார் பங்களா இவற்றை கொடுத்தே தீர்வார் சார். ஆடம்பரமான வாழ்க்கை நிச்சயம் உண்டு 11ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால். ஆனால் அந்த சுக்கிர தசை வரணும் சார். இதே 11ஆம் இடத்தில் குரு இருந்தால் கௌரவமான வாழ்க்கை. குருன்னவே கௌரவம், புகழ், கீர்த்தி, செல்வம், செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை. குருன்னவே புத்திரக்காரர்கள் இல்லையா? குழந்தைகளால் மதிப்பு, பிள்ளைகளால் கீர்த்தி, பிள்ளைகளால் வருமானம், இவளையெல்லாம் உண்டு சார்.
இதே 11ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்காருன்னு வைங்க, நல்ல வேலையாட்கள் மூலமாக சிறந்த லாபங்களை கண்டிப்பாக கொடுப்பார் சார். உழைப்பு மூலமாக மிகப்பெரிய லாபங்களை கொடுப்பார். நல்ல ஆயுள், நல்ல ஆரோக்கியம் நிச்சயம் உண்டுன்னு அர்த்தம். இதே 11ஆம் இடத்தில் ராகு இருந்தால் கண்டிப்பாக இவர்கள் வெளிநாட்டு வாழ்க்கையை தான் நிறைய அனுபவிப்பாங்க. கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறைகளில் லாபங்களை கொட்டி கொடுக்கும் சார் இவர்களுக்கு. ஆனால் தான் 11ஆம் இடத்துல ராகு இருந்தால் கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்டது படிங்கன்னு சொல்லுவேன். இதே 11ஆம் இடத்தில் கேது இருக்கார் சார் அப்படின்னாக்கா தெளிந்த ஞானம் சார். ஞானம், கேதுனாவே ஞானம், தனிமை. அந்த கேது கொடுக்கக்கூடிய ஞானம் இந்த உலகத்தில் அனுபவித்து பார்ப்பவர்களுக்கு மட்டுமே தெரியும் சார். ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தெளிவு, தெய்வ சிந்தனையால் லாபங்கள், தெளிவான சிந்தனை, கேட்டதெல்லாம் கொடுக்கும் அற்புதமான ஸ்தானம். 11ஆம் இடத்தில் சூரியன் வலுவாக பலம் பெற்று அமர்ந்தால் இவர்களுக்கு தந்தை மூலமாக சொத்துக்கள் சேரும் சார். தந்தை மூலமாக லாபங்கள் உண்டு. அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் அபரிமிதமான லாபங்கள் உண்டு சார். அதிகார பதவியில் மிகப்பெரிய லாபங்களை அடைவாங்க இவங்கெல்லாம். இதே 11ஆம் இடத்தில் சந்திரன் வலுவாக இருக்கிறாருன்னு வைங்க, சந்திரன் விவசாய சம்பந்தப்பட்ட நிலங்கள் மூலமாக லாபங்களை அடைவார்கள் சார். சந்திரன் பிரயாணம், பயணங்கள் மூலமாக மிகப்பெரிய லாபங்களையும் தாய் வழி மூலமாக லாபங்களை அடைவாங்க. உங்களுக்கு இந்த 2, 5, 8, 11 என்று சொல்லக்கூடிய இந்த பணபர ஸ்தானங்கள்லாம் முக்கிய ஸ்தானங்கள் சார். இந்த ஸ்தானங்கள் 2, 5, 8, 11ஆம் இடங்கள் உங்கள் ஜாதக கட்டத்தில் பலம் பெற்று அமைந்துவிட்டால் மிகப்பெரிய அளவில் பணத்தையும் தன லாபங்களை கொட்டி கொடுத்தே ஆக வேண்டும் சார். ஏனென்றால் 2, 5, 8, 11 என்பது இந்த ஸ்தானங்கள் எல்லாம் பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள் சார். செல்வத்தை அபரிமிதமாக வாரி வழங்கக்கூடிய ஸ்தானங்கள். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. நான் சொல்லும் இந்த விதிப்படி 11ஆம் இடம் உங்கள் ஜாதக கட்டத்தில் நல்ல நிலையில் இருந்து அந்த தசா காலம் வந்துவிட்டால் மிகப்பெரிய அளவில் பணத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய ஸ்தானம் சார் அந்த 11ஆம் இடம். நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அவற்றையெல்லாம் செயல்படுத்தி வெற்றியாக்கக்கூடிய ஸ்தானம் அந்த 11ஆம் இடம். மிகப்பெரிய பணபர ஸ்தானம் சார். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.